இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் அருண் விஜய் நடித்து விஜய் இயக்கத்தில் வெளிவந்த மிஷன் சாப்டர் ஒன். இந்த படத்தோட ஒன் லைனரை பார்த்தீங்கன்னா, ஹீரோவோட பொண்ணுக்கு தலையில் அடிபட்டுருக்கும், அதனால் லண்டனுக்கு சர்ஜரி போவாங்க. ஸோ கதையே எப்படி இருக்கே, கண்டிப்பாக நம்மளுக்கு கண்டென்ட் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க ஆரம்பித்தேன். ரெண்டாவது சீனில் நம்மளுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ஹெமர் தலையில் அடிபட்டு ஹெமரேஜ் இருக்கிறத டாக்டர் வந்து ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அதை எடுத்திருக்காங்க பாருங்கள். பின்னாடி ஒரு பெரிய எக்ஸ்ரே ஸ்கல் இருக்கும், தலையோட எக்ஸ்ரே இருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய கருப்பாக எண்ணத்தை வச்சு இங்கு வச்சு அமுக்கிட்டு அதுதான் பிளட் கிளாட் அப்படின்னு சொல்லி டாக்டர் பேசிகிட்டு இருப்பார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கல் எக்ஸ்ரேல நம்ம பிளட் கிளாட்டை கண்டுபிடிக்க முடியாது. பிளட் கிளாட்டு இருந்தாலும் பிளட் கிளாட் வந்து எப்போதும் வெள்ளையாக தான் இருக்கும், கருப்பாக தெரியாது. பக்கத்தில் உள்ள ஒரு டாக்டர்கிட்ட கேட்டிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க, ரத்த கசிவை கண்டுபிடிக்கணும்னா ஒரு சிடி ஃபில்மை வச்சு அதில் வெள்ளையாக இருக்கிற காமிச்சு எடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இங்கே சம்மந்தமே இல்லாமல் என்னத்தையோ கருப்பாக வந்து அந்த ஸ்கல்ல இவங்கள வச்சு பண்ணியிருக்காங்க. ஏன்னா உடம்புல எந்த இடத்துல எக்ஸ்ரே எடுத்தாலும் அந்த அளவுக்கு கருப்பாக எதுவுமே தெரியாது. எக்ஸ்ரே பொறுத்த வரைக்கும் கருப்பாக தெரியறது காற்று தான். காற்று அதிகமாக உள்ள நுரையீரலில் செஸ்ட் பகுதி நீ எக்ஸ்ரே எடுத்தாலே அவ்வளோ கருப்பாக எதுவுமே தெரியாது. சரி, கான்செப்டாச்சும் கரெக்டாக எடுத்துக்கலாம்னு பார்த்தா ஒரு ஹெமரேஜை வந்து நம்ம ஊர்லேயே ஈஸியாக சர்ஜரி பண்ணிடுவாங்க. இதுக்காக லண்டன் போகணும்னு அவசியம் கிடையாது. இந்தியாவில் டாப் மோஸ்ட் சர்ஜனே வந்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து லண்டன் போக சொல்லிடுவார். சரி, ஓகே, எதோ இருக்கட்டும், போகிறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ லண்டன் போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் காமிக்கிறாங்க, செயின்ட் பீட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு பழைய பில்டிங்கை வாடகை எடுத்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஆக்சுவல் ஹாஸ்பிட்டல் நீங்கள் எடுக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அதுக்காக படத்தில் உள்ள கேரக்டர் தவிர வேறு யாருமே அந்த ஹாஸ்பிட்டல் கிடையாது. எல்லாம் ஒரு நாலு பேரை சுற்றிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல்னா ஒரு அந்த எஃபெக்ட் காமிக்கணும், ஒரு கயோட்டிக்காக இருக்கும் யூஸ்வலாக. அதுவும் பெரிய ஹாஸ்பிட்டல். சரி, கடைசி எப்படியோ சர்ஜரி பண்ணுவாங்க, கண்டன் கொடுப்பாங்க பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் இப்போ கடைசி வரைக்கும் சர்ஜரி பண்ணவே இல்லை. கடைசி கிளைமேக்ஸில் சர்ஜரி பண்ண மாதிரி காமிச்சிட்டாங்க, சர்ஜரி காமிக்கவே இல்லை. படத்தோட கருவே அதான், கண்டிப்பாக அதை காமிச்சிருக்கணும். ஸோ அதை காமிக்கல, சரி போட்டோம். அப்புறம் எல்லா படத்துலையும் வர தப்பு, எல்லா படத்துலையும் எடுக்கிற மாதிரி ஹீரோ வந்து அவரோட பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவார். நேராக ரிசப்ஷனில் போயிட்டு வச்சு நின்றுட்டு இருப்பாரு. ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சினாலே யூஸ்வலாக எடுக்கிற சீன் வந்து அந்த ஸ்ட்ரெச்சரில் பேஷண்ட்டை போட்டு தள்ளிக்கிட்டே போவாங்க, அப்படியே எல்லாரோட மூஞ்சி காமிச்சிட்டே வருவாங்க. ஸோ இது ஸ்டாண்டர்டாக எடுக்கிற சீன் ஹாஸ்பிட்டல்னாலே அதையும் இதில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் எமர்ஜென்சி வந்து ஈஸிலி அக்சசபிளாக தான் இருக்கும். நீங்கள் நேராக ஆம்புலன்ஸ்லேருந்து இறங்கி இல்லை டேரெக்டாக உள்ளே போனோடனே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டு தள்ளிட்டு போகிற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஒரு வில்லனுக்கு வந்து ஒருத்தர் ட்ரெஸ்ஸிங் போட்டிருப்பாங்க, அவருக்கு மேலே ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க. யூஸ்வலாக ட்ரெஸ்ஸிங்கில் அந்த மாதிரி பொட்டுலாம் தெரியாது. ஏதாவது இன்ஃபெக்டட் விடுனா சோகேஜ் இருக்கும், ஆனால் அது சிவப்பாகவும் இருக்காது. இது யூஸ்வலாக எல்லா படத்துலையும் பண்ணுற விஷயம் தான், இவங்களும் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு நாலு கமெண்ட்டை போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். என்னோட அஜெண்டாவே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மெடிக்கல் காமன் சென்ஸ் வந்து பீப்புள் மத்தியில் அதிகப்படுத்தணுங்கிறது தான். அது இந்த மாதிரி படத்தை வழியாக சொல்கிறப்ப இன்னும் நல்லா போய் சேருங்கிறது என்னோட சின்ன நம்பிக்கை. பார்க்கலாம்.